வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவு தங்கத்தோட விலையானது தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ந்து மிக கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 126 ரூபாய் 20 பைசாவும், 8 கிராம் நம்மளுக்கு வந்து 1009 ரூபாய் 60 பைசாவாக காணப்படுறதில்ல. 10 கிராம் 1262 இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறதில்ல. வெள்ளியோட விலையானது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 5000 ரூபாய் வரை கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குல்ல. 24 தங்கம் ஒரு கிராம் 10,123, 8 கிராம் 81,984, 10 கிராம் நம்மளுக்கு வந்து 1,01,230 காணப்படுது. இன்னைக்கு விலை மாற்றமின்றி காணப்படல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்போ 3500 வரைக்கும் சரியா வாய்ப்புகள் இருக்க வரல. 22க்கு தங்கம் ஒரு கிராம் 9,279 காணப்படுது. 8 கிராம் 74,432, 10 கிராம் 92,790 காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1200, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 3200லேருந்து 3500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர் ஏற்றம் முக்கிய பங்கு வகிக்குது.